சாய்ராம் வணக்கம். நேற்றுக்கு எடுத்த வீடியோ பதிவுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் வந்து அபிஷேகம் செய்திருந்தேன். பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து பன்னீர் விட்டு அபிஷேகம் செய்துட்டு வேலுக்கு வந்து விபூதியால் அர்ச்சனை செய்திருந்தேன். நான் தினமும் பயன்படுத்தக்கூடிய விபூதி வந்து தீர்ந்து போயிருச்சுங்களா, அதனால் சண்முக கவசம் படித்து வேலுக்கு வந்து புதுசாக ஒரு பாக்கெட் விபூதி வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த விபூதி முழுக்கவே வந்து வேலுக்கு வந்து அபிஷேகம் செய்துட்டு அந்த விபூதியை அப்படியே இரவு நேரம் முழுக்க வச்சிருந்தேன். மறுநாள் காலையிலேருந்து நான் வந்து பயன்படுத்துவேன். இது என்னுடைய பழக்கம். இது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. சண்முக கவசம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம வந்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் இல்லையா? அப்போ நம்ம வந்து சண்முக கவசம் படிச்சுக்கிட்டே வேலுக்கு விபூதி அபிஷேகம் செய்துட்டு அதையே நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் நம்ம வந்து கொடுக்கலாங்க. பிரசாதமாக வந்து கந்தரப்பம் செய்திருந்தேன். கந்தரப்பம் எப்படி செய்யணும்னு வீடியோ பதிவு கேட்டிங்களே, கூடிய விரைவில் வந்து நான் போடுறேன். கூட்டு பிரார்த்தனையை பற்றிய புதிய தகவலோட இன்றைய வீடியோ பதிவு வந்திருக்கு, பார்க்க மறந்துடாதீங்க.